ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு உரம் தான் நம்ம ரோஜா செடியை கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம சட்டுன்னு வீடியோவில் போகலாம். இது பாசிப்பயிறு. இது வந்து ரொம்ப கருப்படிச்சு போச்சு. ரொம்ப நாளாயிருச்சு நான் வந்து பாட்டிலில் போட்டு வச்சு யூஸ் பண்ணவே இல்லை. புதுசாக வர வர யூஸ் பண்ணிவிட்டு இது இருக்கிறதே எனக்கு கண்ணுக்கு தெரியலை. அதை இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு 200 கிராம் இருக்கும். அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணிக்கிறேங்க. இதை நீங்கள் வந்து ஊற வச்சும் நீங்கள் வந்து ஊற வச்சு புளிக்க வச்சும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதோட சேர்த்து நாட்டு சக்கரை ஒரு கப்பை கலந்து நீங்கள் வந்து ஊற வச்சு கொடுக்கலாம். நான் கொஞ்சம் வித்தியாசமாக டீ தூள் 2லேருந்து ஒரு 4 ஸ்பூன் டீ தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு கப்புக்கு ஓகேயா, ஒரு கப்பு பாசி பயிருடைய தூளுக்கு வந்து போட்டு வச்சு நல்லா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேங்க. ஓகே, இதை நம்ம வந்து ஒரு ஸ்பூனு இல்லை 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் அளவுக்கு இதை கொடுக்கலாம். இது நம்ம செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம். இப்போ அதை எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாமா வாங்க. இந்த மாதிரி ஒரு செடியை நம்ம சூஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு செடிக்கு மட்டும் முதல்ல கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக ஒரு 10 நாளையில் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரிஞ்சிடும். இது வந்து டபுள் ரோஸு, இதுவும் பெரிய செடி தான். டபுள் ரோஸு நல்லா பக்கம் படமாக நல்லாவே நிற்கிறாங்க. இவங்கள வந்து முதல்ல நம்ம நல்லா கிளறி விட்டுறணும். எப்போ நம்ம உரம் போடலாம் சரி, லேசாக கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் உரத்தை போட்டு தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா லேசாக பங்கு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உரத்தை மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். நல்லா கிளறி விட்ருங்க. இது எப்போ நம்ம செய்கிறது தான். எந்த உரம் போட்டாலும் சரி நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுறணும். ஓகேயா, நம்ம செடிக்கு இப்போ வந்து நம்ம வந்து கிச்சனில் உள்ள பொருளே வச்சு நம்ம இப்போ வந்து உரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். ஓகே, இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா பொசு பொசுண்டு நல்லா அந்த மண் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல பாசிப்பயிரும் டீ தூளும், அதை வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போடுங்க. இது வந்து எவ்வளோ கூட போட்டாலும் எதுவுமே ஆகாது. நல்ல சொல்லப்போனால் நல்லாவே இருக்கும். நம்மளுடைய இந்த வெயில் சீசனுக்கு நம்ம செடிக்கு நல்லா குளிர்ச்சி, நல்லா தலை தலைன்னு நல்லா தலைவாங்க. அதோட தண்ணியில் வந்து காஃபி Coffee powder, filter coffee powder இருந்தால் போடுங்க. எனக்கு இந்த பேக்கெட்டு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கட்டியாக போயிடுச்சு, அதனால் எனக்கு இருக்குது. அதனால் நான் அதிலேருந்து ஒரு பேக்கெட் போடுறேன். இதில் வந்து சீனி, மில்க் பவுட்ரு, காஃபி மூணுமே 3 in 1 coffee. இது
எங்கேயாவது போனோம்னா வாங்கிட்டு போவோம். சமயத்தில் அது இருக்கிறத மறந்துடுவோம். அதை கலக்கி குடிக்காமல் அது அப்படியே கட்டியாக போயிடும். அதை நம்ம செடிகளுக்கு தான் நான் எப்போவுமே கொடுப்பேன். எதுவும் கட்டியாக போச்சு, கெட்டு போயிடுச்சு அப்படின்ட்டா. இது நல்லா தண்ணியில் நல்லா இதில் எவ்வளோ கட்டியாக போச்சுன்ட்டு. நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபில்டர் காஃபி பவுட்ரு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து இந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் கொடுத்துக்கிறங்க. ஓகே, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபில்டர் காஃபி போட்டிங்கனாலே போதும். இன்ஸ்டன்ட் காஃபியாக இருந்துச்சுன்னா அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. ஒரு செடிக்கு அது போதும். அந்த மாதிரி கலந்து தண்ணியை கொடுத்துக்கரலாம் கண்டுக்கு. நல்லா அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் தண்ணியை வந்து அந்த ஒரு பேக்கெட் காஃபியை போட்டு நல்லா கலந்து நீங்கள் ஒரு செடியை கொடுங்க. இது பெரிய செடி தான், நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது எதுவுமே ஆகாது. காஃபி பவுட்ரு தான், அதனால் நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. சொல்லப்போனால் நம்ம பூக்கள் நல்லா பெருசாகவும் பூக்கும். ஓகே, இது தைரியமாகவே நீங்கள் செய்யுங்க. நம்ம வந்து பாசிப்பயிருடைய தூளும் டீ தூளும் மிக்ஸ் பண்ணது நம்ம வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பெரிய செடியாக இருந்தால் போட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்கு பதிலாக காஃபி பவுட்ரு மிக்ஸ் பண்ணுற காஃபி பவுட்ரு நம்ம போட்டிருக்கிறோம். காஃபி பவுட்ரு போட்டிங்கன்னா பூ வந்து உங்களுக்கு நல்லா கலராக ரொம்ப அழகாக இருக்கும். அது பூத்து கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சு. இது பூத்து 3 நாள் ஆச்சு. கலர் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து காஃபி தூள்லாம் நிறையா இது போடுறோம்ல, பயிறு கீழ் இதெல்லாம் போடுறோம். அதனால் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னா நம்மளுக்கு கலர் கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். நம்ம எப்போவுமே ரோஜா செடியை வந்து நல்லா பாதுகாத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செடி நல்லா வரும். என்ன அந்த இலை பின்னுக்கு மட்டும் அடிக்கடி நம்ம பார்த்துக்கிறணும். எதுவும் அஸ்வினி பூச்சி எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிறணும். இந்த வெட்டி பூச்சி வந்து நம்மளுக்கு வந்து அந்த இலையை மட்டும் கடிச்சிட்டு போயிடுது, அது ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அஸ்வினி பூச்சி வந்து செடியவே அப்படியே கருப்பாக்கிறது. அதில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த பூக்கள் வந்து நம்ம ரெண்டா செடி எடுப்போம். ஓகேயா? இப்போ அந்த வெள்ளரி போன அந்த கொஞ்சம் ஒரு வாரம் செண்ட பூலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துருவோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த உரம் கொடுத்துருக்கறனால நம்ம வந்து அந்த இலைகளையெல்லாம் அந்த பூ பிடுவோம், பூ பறித்த இலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுறலாம். 2 இலை 3 இலை எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 2 இலையாவது எடுத்து விட்டோம்னா நல்லா துளிர் வரும். ஓகே, இன்றைக்கி உள்ள பூவை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி வந்து மஞ்சள் ரோஜாவில் வந்து எடுத்தாச்சு. அப்புறம் இந்த இது இவ்வளோ தான் இன்றைக்கி பூ கிடச்சிது. இன்றைக்கி ரொம்ப குறவாக தான் கிடச்சிருக்கு. அடுத்த பயிர் நம்மளுக்கு ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. 2 பயிர் ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன் அது என்னான்னு. ஓகேயா? அதுக்கப்புறம் இது வந்து இது இன்சுலின் செடி. நான் ஏற்கனவே ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், தப்பு இல்லைண்டா. அப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டேன். இன்சுலின் செடியை வந்து 2 ஜாடியில் வச்சேன். ஒரு 4-5 குச்சி. அதில் வந்து ஒரு குச்சி மட்டும் துளிர் வந்து அது நல்லா தழைஞ்சிருக்காங்க பாருங்கள். நான் ஏற்கனவே காட்டுறதுக்கு மறந்துட்டேன். நல்லா துளிர் வந்து நல்லாவே தழைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு தூர்லேருந்து அது வரணும். அதுக்கு மண் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் அவங்க பொத்து பொத்துக்கிட்டு வந்துடுவாங்க. இஞ்சி செடி மாதிரியே வந்துடுவாங்க. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இனிப்பு நீர், ப்ரெஷருக்குலாம் ரொம்ப நல்லது. மேலே உள்ள குருத்தை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இந்த தண்டு நம்மளுக்கு எப்படி வருதுண்டா, அந்த பூ முடிஞ்ச தண்டை வச்சா வரமாட்டாங்க. அந்த பூ இருக்கையிலேயே அந்த தண்டை அப்படியே கட்டிங் பண்ணி அந்த பூவை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் ஊனிங்கன்னா அது நல்லா துளிர் வருது. ஓகே, அதை பார்த்துக்கிறேங்க.
நம்ம வீட்டில் புது வரவு 2 செடி வாங்கினது. நெட்டில் தான், ஆன்லைனில் தான் வாங்கணும். ஆர்டர் பண்ணால் திட வந்தது ஒன்றும் சரியில்லாமல் வந்திருக்கு, எல்லாம் காஞ்சி போய் வந்திருக்கு. ஏன்னா அவங்க அனுப்பியே கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. இது வந்து ராத்திரி தான் நடிச்சாமத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. என் வீட்டுக்காரவங்க வந்திருக்குன்னு மெசேஜ் வந்தோடனே வெளியே போய் அந்த அட்டைப்பெட்டியிலேருந்து பிரித்து வெளியே எடுத்து வச்சுட்டு தண்ணியை லேசாக தெளிச்சு வச்சுட்டு வந்தாங்க. இப்போ நான் காலையில் மார்னிங்கில் எழுந்திரிச்சு போய் பார்த்தேன். சரி, அந்த இலையை வந்து இப்படி கை வச்சாலே அது அப்படியே என்ன செய்து கையில் வருது. அந்த அளவுக்கு எல்லாம் காஞ்சி போச்சுன்னு அட்டைப்பெட்டியிலே 10 நாள் வரைக்கும் இருந்திருக்கா, ஒரு வாரம் வரைக்கும் இருந்திருக்கான்னு தெரியலை. 2-3 நாளாக செடியெல்லாம் அனுப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
வந்து நம்ம வீட்டில் வந்து வெள்ளை ரோஜா இல்லை, கொடி ரோஸ் மட்டும்தான் இருக்குது. சாதாரண வெள்ளை ரோஜா இல்லை. அதனால் பட்டன் ரோஸ் தான் கேட்டேன். ஆனால் பட்டன் ரோஸ் இங்கே எனக்கு கிடைக்கல. அது வந்து செடி கடையில் போய் பார்த்து, நான் போய் பார்த்தா தான் அது தெரியும் அது என்னன்னு. எனக்கு தான் அது தெரியும். அதை நான் போய் பார்த்து வாங்கணும். ஆனால் பச்சை குச்சியாக இருக்குது, அதனால் வந்துடும். ஒரு வெள்ளை ரோஜாவும் இந்த இது வந்து வெள்ளை ரோஜா, ஓகேயா. இந்த பூ காஞ்சி போயிருந்துச்சுல, அதுதான் வெள்ளை ரோஜா. அந்த வெள்ளை ரோஜாவே 2 செடி ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு இன்னொரு கலர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆரஞ்சு கலர் மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே 3 செடி இருக்குது ஆரஞ்சு கலர், இது 4வது செடி.
நான் வந்து பட்டன் ரோஸ் தான் ஆர்டர் பண்ணலாம்னு நினச்சேன். அது எனக்கு அது எப்படி அந்த பேரை இந்த ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியலை. அதனால் நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் என் வீட்டுக்காரவங்களாம் 2 செடி ஆர்டர் பண்ணாங்க, வெள்ளையும் இந்த கலரும். இப்போ நம்ம இலையை ஃபுல்லாக பார்த்திங்களா எவ்வளோ இலை கீழே கொட்டி கிடக்குண்டு. இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்ன பயிர் வைக்க கொடுக்குறோம், என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் காலை வெயிலில் வச்சுட்டு மேலே கொண்டு போய் வச்சுருவோம். இது எப்படி உள்ள சூழ்நிலை வளர்ந்துச்சுன்னு தெரியலை. ரெண்டாவது நம்ம ஆர்டர் பண்ணையில இது எந்த ஊரில் இருந்து வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது உங்களுக்கு ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சுன்னா நீங்கள் ரிட்டர்ன்லாம் பண்ணிக்கிறலாம். ஓகே, காசு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் வழி இருக்குது. அதுக்கு முதல்லலாம் நம்ம வீட்டுக்கிட்டாலேயே செடி கடையெல்லாம் இருக்கும். போய் பார்த்து நானே பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த கொரோனா வந்ததுலேருந்து எல்லோரும் கடையை அடைச்சிட்டாங்க. யாருமே அந்த மாதிரி கடைகள் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இப்படி ஆர்டர் பண்ணுறது. ஆனால் இது சௌரியம் தான், ஒன்றும் விலை கூட இல்லை. ஊர் காசு வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபாயா இருக்கும், அவ்வளோதான் விலை. ரொம்ப சீப்பாக தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் வர்றது வந்து நம்மளுக்கு வந்து இதாக வரணும். எல்லா முட்டுகளையுமே நம்ம கட்டிக்க முடியாது, அதெல்லாம் வைக்கக்கூடாது. நம்ம செடி எல்லாமே வந்து வராது, அந்த முட்டுகள்லாம் இதுக்கு மேலே வராது. எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விட்ருவோம். இதுக்கப்புறம் இதுக்கு என்ன பயிர் வைக்க கொடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ அடுத்தடுத்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம். பாய், சியோ.